கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமிலே பவனியாக சென்றார். அதை நினைவு கூறும் வண்ணமாக நாமும் நம்முடைய திருச்சபைகளில் சிறியோர் முதல் பெரியோர் வரை மிகவும் மகிழ்ச்சியாக குருத்தோலைகளை பிடித்து கொண்டு ஓசன்னா என்கிற பாடலையும் பாடிக்கொண்டு தெருக்களிலே நாம் சாட்சி ஊர்வலமாக வருகிறது நமக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அந்த இதிலே நாமும் தவறாது கலந்து கொள்கின்றவர்களாக இருக்கின்றோம். சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் கூறப்பட்ட தீர்க்க தரிசனம் வசனம் நிறைவேறத்தக்கதாக இயேசு பவனி சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஓசன்னா என்றால் கர்த்தாவே ரட்சியும், இப்பொழுதே ரட்சியும் என்பதாகும். யூதர்கள் ரோமர் ஆட்சிக்குள்ளாக அடிமைகளாக இருந்ததினால் அவர்களுக்கு விடுதலை வேண்டும் என்றும் தங்களை ரோம ஆட்சியிலிருந்து விடுவிக்க மேசியா வருவார் என்றும் அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்கள் விரும்புகிற வண்ணமாக அந்த உலக பிரகாரமான விடுதலை அருள வரவில்லை. மாறாக ஆண்டவர் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்க வந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே இதை அறிந்தவுடனே அந்த மக்கள், ஓசன்னா என்று கூறின மக்கள் அதே வாரத்தில் இவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கூறினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் தங்களுடைய வாழ்க்கையிலே தாங்கள் விரும்பினதை செய்யவில்லை என்றவுடனே ஆண்டவரை புறக்கணிக்கின்றவர்களாக இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே அப்படிப்பட்டவர்களாக தான் இருக்கிறோம். ஆண்டவர் நாம் விரும்பினதை செய்யவில்லை என்றால், நாம் விரும்பினதை கேட்கவில்லை என்றால் ஆண்டவரை விட்டு தூரம் போகின்றவர்களாக, ஆண்டவரை புறக்கணிக்கின்றவர்களாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். நான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது ஒரு பாடல் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த பாடலின் அடிப்படையில் இந்த குருத்தோலை ஞாயிற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த தியானமானது நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்மை அர்ப்பணிக்கவும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளரவும் ஆண்டவருக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கவும் நமக்கு உதவியாக இருக்கும். அந்த பாடலை நாம் பார்க்கும் பொழுது ABC, ஏ என்ற கழுதைக்கு அப்சலோம் சவாரி, பி என்ற கழுதைக்கு பிலேயாம் சவாரி, சி என்ற கழுதைக்கு கிறிஸ்து இயேசு சவாரி. ஏ என்ற சவாரிக்கு அந்தரத்தில் முடிவு, பி என்ற சவாரிக்கு தலை போய் விட்டது, சி என்ற சவாரியோ வெற்றி பெற்று சென்றது என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளாக கூட்டி கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையை தாரும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது ஏ என்ற கழுதைக்கு அப்சலோம் சவாரி. இந்த அப்சலோம் சவாரியை நாம் பார்க்கும் பொழுது பொதுவாக அவனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்ப்பது பதவி ஆசை, பதவி ஆசையுடன் சென்ற சவாரி என்று நாம் பார்க்கிறோம். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் முதல் 18ஆம் அதிகாரம் வரை உள்ள அதிகாரங்களில் அப்சலோமை பற்றி கூறப்பட்டுள்ளது. 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, தாவீதின் குமாரன் அம்னோன் அப்சலோமின் சகோதரியோடு தகாத விதமாய் நடந்து கொண்டபடியினாலே அவனை பழி வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு மிகவும் தந்திரமாக தனது தகப்பனிடத்திலே எல்லா ராஜகுமாரர்களையும் அனுப்பி வையுங்கள், நான் விருந்து செய்கிறேன் என்று சொல்லி அழைத்து அந்த அம்னோனை கொன்று விடுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த அப்சலோமுக்கு பழி வாங்கும் எண்ணம் அவனிடத்திலே காணப்பட்டது என்று நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, தற்பெருமை உள்ளவனாகவும் இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். 14ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களிலே தனது சௌந்தரியம், திறமை, சரீரம் இவற்றை பற்றிய ஒரு தற்பெருமை அவனுக்குள்ளாக காணப்பட்டது என்று நாம் காண முடிகிறது. நாம் அந்த பகுதியை நாம் வாசிப்போம் என்றால் அவன் எவ்விதமாக தன்னுடைய அழகை பற்றியும் எல்லாவற்றையும் பற்றியும் தன்னுடைய திடமான சரீரத்தை பற்றியும் அவன் ஒரு பெருமை உள்ளவனாக இருந்தான் என்று காண முடிகிறது. ஆகவே இது ஆக்சுவலாக ஒரு சிலருக்கு வருவது தான் இந்த தற்பெருமையானது. எனக்கு நிறையா திறமை இருக்குது, நிறைய தாளந்துகள் இருக்குது என்கிற அந்த ஒரு பெருமை வரும். ஆனால் அந்த பெருமை நமக்குள்ளாக ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அது வரக்கூடாது. 15ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது தன்னை உயர்வாக கருதுகின்றவனாக இருந்தான். இந்த அரச பதவிக்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி அவனுடைய தகப்பன் தாவீது அரசனாக இருக்கின்றார். ஆனாலும் இவன் அந்த இடத்திலே ஏதாவது ஒரு இடத்திலே போய் நின்று கொண்டு நியாயத்துக்காக அரசனிடத்தில் வருகின்றவர்களை இவன் கூப்பிட்டு நயவஞ்சகமாக தந்திரமாக ஒரு மாய்மாலத்தோடு அவர்களோடு பேசி அவர்களை தம் பக்கமாக இழுத்து கொண்டான், கவர்ந்து கொண்டான் என்று நாம் காண முடிகிறது. அவர்களை அணைத்து கொண்டு அவர்களை முத்தம் செய்து மிகவும் அன்புள்ளவனைப் போல அவன் அவர்களிடத்திலே மாய்மாலம் செய்து அவர்களை கவர்ந்து கொண்டான். 15ஆம் அதிகாரம் 7 முதல் 37 வரை உள்ள வசனங்களிலே அவன் தகப்பனுக்கு எதிராக எழுந்தான் என்று நாம் காண முடிகிறது.
அவனுடைய அந்த பதவி ஆசை அவனை இப்படிப்பட்ட ஒரு மனிதனாக ஆக்கியது என்று நாம் பார்க்கிறோம். எப்படியாவது நான் அரச பதவியை பெற வேண்டும், அரசனாக இருக்க வேண்டும் என்கிற அந்த பதவி மோகம், பதவி ஆசை அவனை இவ்விதமாக செய்ய வைத்தது என்று நாம் பார்க்கிறோம். தன்னுடைய தகப்பனுக்கு எதிராக எழுந்ததையும் நாம் பார்க்கிறோம். தகப்பன் அரசனாக இருக்கும்போதே இவன் ஒரு இடத்திலே சென்று மக்களை எல்லாம் கூப்பிட்டு தன்னை அரசனாக்கி கொள்கின்றான். கொண்டு தகப்பனையே வந்து காட்டுக்குள்ளே துரத்துகின்றதையும் நாம் வாசிக்க முடிகிறது. அப்போ பாருங்க, அந்த பதவி ஆசைங்கிறது அவனுடைய வாழ்க்கையை எவ்விதமாக ஒரு பாழாக்கி விட்டது என்று நாம் காண முடிகிறது. 18வது அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, தகப்பனை அந்த காட்டுக்கு அனுப்பி வைத்தது மட்டுமல்ல, அதை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மன வருத்தமாக இருக்கும். அவர் வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு போகின்றார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ எவ்வளோ ஒரு மன வருத்தத்தோடு அந்த தாவீதும் தாவீதனோடு சேர்ந்த ஆட்களும் செல்கின்றார்கள் என்று நாம் காண முடிகிறது. 18:1 முதல் 10 வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, தன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாக போர் தொடுக்கிறான். அப்படி அவன் போர் தொடுக்கும் போது அந்த பதவி மோகம் அவனை அவ்விதமாக ஆட்கொண்டது என்று நாம் பார்க்கிறோம். 18ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அந்த தாவீது சொல்றார், அந்த அப்சலோமின் ஆட்கள் தாவீதினுடைய ஆட்களோடு போர் செய்ய வராங்க. ஆனாலும் அந்த தாவீது பாருங்க, தன்னுடைய மகனை சற்று மெதுவாய் நடத்துங்கள் என்று கூறும் பொழுது அவருக்கு அவன் மீது இருந்த அன்பையும் அவருக்கு இருந்த கரிசனையையும் பார்க்கும் பொழுது எவ்வளவு அதிகமானது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே துரோகம் செய்த போதிலும், அவருக்கு விரோதமாக அவன் எழுந்த போதிலும் தகப்பனுடைய அன்பும் கரிசனையும் அதிகமாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பதவி நல்லதுதான். நம்முடைய பிள்ளைகள்லாம் நல்ல மேலான பதவியில் இருக்கணும், நாம் மேலான பதவியில் இருக்கணுங்கிற விரும்புகிறது நல்லது தான். ஆண்டவரும் அந்த விதமான காரியங்களை சில இடங்களிலே நமக்கு நல்ல பிள்ளைகளை உயர்வான பதவியில் வைத்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். ஆனால் நாம் ஒரு பதவி மோகத்தோடு, பதவி வெறியோடு, பதவி ஆசையோடு பிறரை கீழே தள்ளிவிட்டு, இல்லை என்றால் பிறரை அழித்து நாம் அந்த பதவியை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி நாம் பெற்றுக்கொள்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இருக்காது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நான் ஒருவன்தான் இந்த பதவிக்கு ஏற்றவன், மற்றவர்களெல்லாம் பதவிக்கு ஏற்றவர்கள் என்கிற நினைவும் நமக்குள்ளாக வரக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படி அவன் தகப்பனுக்கு விரோதமாய் யுத்தம் செய்வதற்கு போகும்போது அந்த அகித்தோப்பேல் என்கிற அவனுடைய பொல்லாத ஆலோசனையை கேட்டு இந்த அப்சலோம் இப்படி விதமாக செய்கின்றான். அப்படி அவன் பொல்லாத ஆலோசனையை கூறும்போது கூட இவன் சற்று யோசிக்கவும் இல்லை, தன்னுடைய தகப்பனாயிற்றே என்றும் யோசிக்கவில்லை, இல்லை ஆண்டவரிடத்திலேயாவது நம்ம கேட்கலாம் என்றும் அவன் யோசிக்கவில்லை. அவனுடைய அந்த தவறான ஆலோசனை இவனை ஆட்கொண்டதினால் இந்த விதமான காரியத்தை செய்கிறான் என்று நாம் காண முடிகிறது. 18ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் அவன் அந்த போருக்கு போகும்போது இறுதியில் அவன் அந்த அப்சலோம் அவனுடைய முடிவு அந்தரங்கத்தில் தொங்கினதாக நாம் பார்க்கிறோம். அவனுடைய அந்த கழுதையின் மேல் அவன் ஏறி போகும் பொழுது அவனுடைய கொண்டை ஆனது, அவன் தலைமுடியானது அந்த சன்னல் பின்னலான இடங்களில் மாட்டிக்கொள்கிறது. அந்த இடத்திலே அவன் மரித்து விடுகின்றான் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே யார் என்ன ஆலோசனை கூறினாலும் இது சரியா தவறா என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், சற்று யோசிக்க வேண்டும். இன்றும் கூட அவன் எப்படி தன்னுடைய பதவிக்காக தன்னுடைய தகப்பனை காட்டுக்கு அனுப்பினானோ அதே போலதான் இன்றும் அநேக குடும்பங்களில் மனைவியின் பேச்சை கேட்டோ, இல்லை என்றால் கணவனின் பேச்சை கேட்டோ, இல்லை குடும்பத்தாரின் பேச்சை கேட்டோ இன்றும் அநேக குடும்பங்களில் பெற்ற தகப்பனையும் தாயையும் துரத்தி விடுகின்றவர்களாக, அனாதை விடுதிகளிலே சேர்க்கின்றவர்களாக, முதியோர் இல்லத்திலே சேர்க்கின்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாம் மிகவும் ஒரு வருத்தத்தோடு அதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதபடி, பதவிக்காக நாம் யாரையும் அழிக்காதபடி, பதவி ஆசை இல்லாதபடி வாழ ஆண்டவரிடத்திலே நாம் கிருபையை கேட்போம். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது பி என்ற கழுதைக்கு பிலேயாம் சவாரி. இவனுடைய இந்த சவாரிக்கு இருந்த ஆசை என்ன என்றால் பண ஆசை. அப்சலோமுக்கு இருந்தது பதவி ஆசை, இவனுக்கு இருந்தது பண ஆசை என்று நாம் பார்க்கிறோம். இவனை பற்றி எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் முதல் 25ஆம் அதிகாரங்களில் கூறப்பட்டுள்ளதையும் நாம் காண முடிகிறது. இவனுக்கு ஆண்டவரே தேவன் என்ற நம்பிக்கை இருந்தாலும் முற்றிலுமாக ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிக்காதவன், முற்றிலுமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவனாக, நம்பாதவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். இவன் குறி சொல்பவனாக இருந்ததினாலே மக்களுக்குள் மிகவும் சிறப்பு பெற்றவனாக இருந்தான். அது மட்டுமல்ல, எண்ணாகமம் 31:16 வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது இவனுடைய ஆலோசனையினாலும் போதகத்தினாலும் இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை விட்டு விலகினார்கள் என்று நாம் வாசிக்க முடிகிறது. அவ்விதமாக இந்த இவன் தன்னுடைய போதகத்தை அந்த இஸ்ரவேல் மக்களிடத்தில் சொல்லி இஸ்ரவேல் மக்களை ஆண்டவரை விட்டு விலகுவதற்கு காரணமாக இருந்தான் என்றும் நாம் அவனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் அந்த இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை விட்டு விலகினதினாலே அவர்களுக்கு வாதை ஏற்பட்டு வாதை உண்டாகி அந்த வாதையினால் 24,000 பேர் இறந்தார்கள். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிலேயாமனுடைய போதனை என்று நாம் பார்க்க முடிகிறது. 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15ஆம் 16ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்து நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். ஸோ அவனுடைய ஆசையெல்லாம் பண ஆசை, அநீதத்தின் கூலியை விரும்புகின்றவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். யூதா அந்த நிருபத்தில் 12வது வசனத்தில் கூட நாம் பார்க்கும் பொழுது கூலிக்காக வஞ்சகம் செய்தான் என்று கூட நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்துதல் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் கூட பெர்கமு சபையில் உள்ள மக்கள், ஒரு சில மக்கள் இந்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொண்டு வந்தார்கள் என்று அங்கே கூறப்பட்டுள்ளது. ஆகவே இவனுடைய போதனை நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு போதனை. ஆண்டவரிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்டால் அவர் மன்னிச்சிருவார் அப்படின்னு சொல்லி அந்த போதனை அந்த மக்களை திசை திருப்ப வைத்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட இந்த மனிதனை தான் அந்த மோவாபின் அரசன் பாலாக் என்பவன் அந்த இஸ்ரவேலரை அழிப்பதற்காக, அவர்களை சபிப்பதற்காக இவனை வரவழைக்கின்றான். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே அவன் குறி சொல்லுதற்கான கூலியையும் கொண்டு அந்த அரசனுடைய மக்கள் அவனை அழைத்துட்டு போக வருகின்றார்கள். ஆனால் அப்படி இருந்தும் அவனுக்கு ஆசை அவங்களோட போகிறதுக்கு தான். ஆனால் பாருங்க, ஆண்டவர் தனது மக்களுக்காக அவர் குறுக்கிடுகின்றார், இவனுடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவன் நான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆண்டவர்கிட்ட போய் கேட்க போகும்போது 12வது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, போக வேண்டாம், நீ அவர்களோடு போக வேண்டாம் என்று கூறிவிடுகின்றார். அதை ஆண்டவருடைய கட்டளை என்று சொல்லி அவன் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம். ஆனால் அவனால் இருக்க முடியல. திரும்பவும் அந்த மக்கள் வராங்க, அரசனுடைய மக்கள் வராங்க. அப்பவும் அவனுக்கு அந்த கூலியை அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளணும் என்ற பண ஆசை இருந்ததுனால திரும்பவும் போய் ஆண்டவரிடத்துல போய் கேட்கிறான். அப்போ ஆண்டவர் இவனுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டார். இவனுடைய உள்ளத்தை அறிந்த ஆண்டவர் நீ அவர்களோடு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ போ, ஆனால் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ சொல்ல வேண்டும், உன் இஷ்டத்துக்கு நீ எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அவன் போகிற வழி தான் ஆண்டவருக்கு அது விருப்பம் இல்லாத இருந்ததுனால, ஏன்னா இவன் ஆண்டவருடைய வல்லமையை அந்த இடத்துல காண்பிக்கவில்லை என்றால் இவன் தன்னுடைய இஷ்டத்துக்கு பேசி விடுவான் என்பதற்காக ஆண்டவர் அந்த இடத்துல தேவதூதனை, கர்த்தருடைய தூதனை அனுப்புகின்றார். அப்படி அனுப்பும்போது அவன் போகிற வழியில் அந்த தூதனை அந்த கழுதைக்கு தெரியுது, இவனுக்கு தெரியல. அப்போ அந்த கழுதை அந்த தூதனை பார்த்து விலகி விலகி செல்கின்றது. இவன் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. உடனே அங்கே பார்க்கும் பொழுது அந்த கழுதையின் வாயை ஆண்டவர் திறந்தார், அது மனுஷர் பாஷையை பேசியது என்று நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்கள். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக அவர் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னால் யார் மூலமாவது யாரோடு இடைப்பட்டு அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல அந்த கழுதையின் வாயை திறந்து கழுதை மனுஷருடைய பாஷையை பேசியது என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 31 கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்து எச்சரித்தார் என்று நாம் பார்க்க முடிகிறது.
ஆகவே இஸ்ரவேலரை சபிப்பதற்கு பதிலாக அவன் சென்று அவன் ஆசீர்வதிக்கின்றான். ஏன்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்க தான் சொல்கிறார். அந்த பாகத்தை நம்ம வாசித்து பார்த்தோம்னா இஸ்ரவேல் மக்களை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கின்றார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். 24ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பது தான் அவருடைய பிரியம், அவருடைய எண்ணம் அப்படின்னு நினச்சிட்டு இவன் என்ன செய்கிறான், அந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட போய் எதுவும் கேட்காம மற்ற பக்கமாக திரும்பி இவன் பேசுறதுக்கு இருக்கான். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவனை அப்பவும் விடவில்லை. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார், தேவ ஆவியானவர் அவன் மேல் வந்து இறங்கி ஆண்டவருடைய வார்த்தைகளை அவனுக்கு கூறினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் எவ்விதமாக செயல்படுகின்றார், ஆண்டவருடைய வல்லமையை அங்கு காண்பிக்கின்றார், சகலத்தையும் ஆளுகின்ற தேவன் என்பதை காண்பிக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவன் பணம் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் சென்றான். நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனாக என்ற ஆசை அவனுக்கு இருந்தது. ஆனால் அவனுடைய வாழ்க்கை நீதிமானின் வாழ்க்கையைப் போல இருக்கவில்லை என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நமக்கு எதிராக எத்தனை பேர் வந்தாலும் ஆண்டவரை நாம் நம்பும்போது, ஆண்டவரை நாம் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்காக இடைபடுகின்ற ஆண்டவராக, நமக்காக எல்லாவற்றையும் செய்கின்ற ஆண்டவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். எண்ணாகமம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் பிலேயாமை பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள் என்று நாம் வாசிக்க முடிகிறது. ஆகவே அவனுடைய இருதயத்தில் இருந்த அந்த பண ஆசை, பொருளாசை, தீமையான ஆலோசனை, பிறரை ஆண்டவரை விட்டு விலகச் செய்வது, இது அவனுடைய வாழ்க்கையில் இருந்த மிக முக்கியமான காரணங்கள். பண ஆசை, பொருளாசை, தீமையான ஆலோசனை, பிறரை ஆண்டவரை விட்டு விலகச் செய்வது போன்ற காரணத்தால் அவன் வாழ்க்கையும் அழிந்தது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட பணம் தேவைதான், நம்ம வாழ்க்கைக்கு பணம் தேவைதான். ஆனால் பண ஆசை இருக்கக்கூடாது. பொருட்கள் தேவை, பொருளாசை இருக்கக்கூடாது. பொருளாசை விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமே என்றால் நிச்சயமாக நாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. ஆகவே இந்த பண ஆசை, பொருளாசை, மற்றவர்களுக்கு தீங்கு செய்வது, மற்றவர்களை தவறான வழியில் நடத்துவது, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் விட்டுவிட்டு ஆண்டவர் காண்பிக்கும் வழியில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது சி என்ற கழுதைக்கு கிறிஸ்தேசு சவாரி. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருந்த தாழ்மையினால் அவர் வெற்றி பெற்று சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த அப்சலோமுக்கு இருந்தது பதவி ஆசை, பிலேயாமுக்கு இருந்தது பண ஆசை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்தது அவருக்கு அந்த தாழ்மை வெற்றி என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றி வேந்தராகவும் ராஜாதி ராஜாவாகவும் எருசலேமுக்குள் பிரவேசித்தார். அவரை சிலுவையில் அறைவார்கள் என்று அறிந்திருந்தும் அவர் தைரியமாக ராஜாவாக அந்த இடத்திலே அவர் பிரவேசித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ராஜாவாக பவனி சென்றது, அந்த குருத்தோலை பவனி என்பது 4 சுவிசேஷங்களிலும் கூறப்பட்டுள்ளது என்று நாம் பார்க்க முடிகிறது. பஸ்கா பண்டிகைக்காக அநேகர் அங்கு எருசலேமுக்கு வந்திருந்தார்கள். திரளான கூட்ட மக்கள் எருசலேமுக்கு வந்திருந்தார்கள். இந்த பவனியிலும் இவர் ரோம ஆதிக்கத்திலிருந்து நமக்கு விடுதலை வாங்கி தருவார் என்று சொல்லி அநேகர் இந்த பவனியிலும் சேர்ந்து கொண்டார்கள். ஓசன்னா என்று பாடினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை புகழ்கிறதை கேட்ட அந்த பரிசேயர் அவங்கெல்லாம் வந்துட்டு பாடுகிறவர்களை அதட்டும் என்று ஆண்டவரிடத்தில் சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, இவர்கள் பேசாமல் இருந்தால் இந்த கல்லுகள் கூப்பிடும் என்று கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஸோ ராஜாதி ராஜாவாக வருகின்ற ஆண்டவர் சகரியா 9வது அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அவர் நீதியுள்ள ஆண்டவர், நீதியுள்ளவர், நம்மை ரட்சிப்பதற்காக வந்த ஆண்டவர், தாழ்மையுள்ள ஆண்டவர், மரண பரியந்தம் பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாமே தாழ்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவ்விதமான ஆண்டவர், நீதியுள்ள ஆண்டவரும் நம்மை ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவருமான ஆண்டவர், பிதாவின் சித்தத்துக்கு மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தினவர். அது மட்டுமல்ல, உலகத்துக்கு மெய் சமாதானம், உண்மையான சமாதானத்தை உண்டாக்க வந்த ஆண்டவர் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 21:4 நாம் பார்க்கும் பொழுது சாந்த குணம் உள்ளவராக அவர் வந்தார். இப்போல்லாம் நம்ம பெரிய ஆட்கள்லாம் வரும் பொழுது எவ்வளோ பெரிய அளவில் நம்ம செலவு செய்து பவனி போகிறோம். அப்படிலாம் இல்லாமல் தாழ்மையாக ஒரு கழுதையின் மேல் ஏறி கழுதையின் மேல் வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் சாந்த குணம் என்று சொல்லும் பொழுது அவர் மீது சாட்டப்பட்ட குற்றங்கள், பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாவற்றிலுமே அவர் பொறுமையோடு இருந்தார் என்றும் சாந்த குணம் உள்ளவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சாத்தானையும் பாவத்தினால் உண்டான மரணத்தையும் ஜெயித்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். கொலோசேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனத்திலே நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து சிலுவையின் மேல் ஆணியடித்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஆகவே எல்லாவற்றையும் சிலுவையிலே வெற்றி சிறந்த ஆண்டவர். ஆகவே இன்னைக்கு நாமும் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். ஆண்டவருக்கென்று நம்மை அர்ப்பணிக்கும் போது வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். சிலுவையின் மேல் ஆணியடித்து வெற்றி சிறந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆகவே நமக்கும் வெற்றி அருள்வார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பதவி ஆசையுள்ள அப்சலோமின் கழுதையின் மேல் நாம் சவாரி செய்கின்றவர்களாக இருக்கிறோமா? அல்லது பண ஆசையுள்ள பிலேயாமின் கழுதையின் மேல் நாம் சவாரி செய்கின்றவர்களாக இருக்கிறோமா என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். பதவி ஆசையா பண ஆசையா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அது மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று நம்மை வெற்றியோடு வாழ வைக்கின்ற ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா என்றும் நம்மை சிந்தித்து பார்ப்போம். லூக்கா 19ஆம் அதிகாரம் 41, 42 அந்த வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் எருசலேமுக்கு சமீபமாய் வந்தபோது இயேசு கண்ணீர் விட்டு அழுது, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாயிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும் என்கிறார். ஆகவே இவ்வளவு நாட்கள் அந்த எருசலேமை பார்த்து அவர் கேட்கின்றார், கண்ணீர் விட்டு அழுகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் இவ்வளவு நாட்கள் நாம் நம்முடைய மனம் போன போக்கிலே நம்முடைய இஷ்டப்படி நாம் வாழ்ந்து நம்மை ஒருவேளை அழித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மை மீட்க ராஜாதி ராஜாவாக வெற்றி வேந்தராக வரும் ஆண்டவரை இந்த நாளிலாகிலும் ஏற்றுக்கொள் என்று நம்மை அழைக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோமா என்று என்னுடைய மகள் என்னுடைய மகன் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று நமக்காக கண்ணீர் விட்டு அழுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே குருத்தோலை ஞாயிறு கொண்டாடும் நமக்கு வழக்கமாக செல்லும் ஒரு பவனியாக, ஒரு குருத்தோலை ஞாயிறாக இல்லாமல் ஒரு அர்த்தமுள்ள பவனியாக ஞாயிறாக இருக்க வெற்றி சிறந்த ராஜாவை நம் வாழ்வில் இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். அவருடைய கரத்திலே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அந்த வருகின்ற ராஜாவை ஏற்றுக்கொள்வதும் புறக்கணிப்பதும் நம்முடைய கரத்தில் தான் இருக்கிறது. ஆகவே ராஜாதி ராஜாவாக நம்மிடத்தில் வருகின்ற ஆண்டவரை நாம் ராஜாவாக ஏற்றுக்கொள்வோம், இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அவருக்காக வாழ வல்லமை தருவார். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே நாங்கள் குருத்தோலை ஞாயிறு அந்த பவனியை பற்றி நாங்கள் சிந்தித்தோம் சுவாமி. அன்புள்ள தகப்பனே, நாங்கள் அப்சலோமை போல நாங்கள் பதவி ஆசை உள்ளவர்களாக நாங்கள் இல்லாதபடி, பிலேயாமை போல பண ஆசை உள்ளவர்களாக நாங்கள் இல்லாதபடி, வெற்றி சிறந்த ஆண்டவராகிய உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்காக வாழத்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.